சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் தற்பொழுது திருவூறல் என்று அழைக்கப்படும் தக்கோலம் கிரிராஜ கன்னிகை உடனாய ஜலநாதீஸ்வரர் ஆலயத்துல தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைய நாளின் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமியச்சூர் லலிதாம்பிகைக்கு அப்புறம் நெய்க்குளத்துல அம்பால தரிசனம் பண்ற ஸ்தலம் சென்னை மண்டலத்திலேயே இது ஒண்ணுதான். சிவா. சென்னை மண்டலத்திலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதாவது வட மாவட்டம் தமிழகத்திலே இரண்டாவதாக இந்த ஆலயத்துல பண்றாங்க. ஐப்பசி மாதம் அஷ்டமி திதியில. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அதுக்கான வீடியோவை நான் இந்த வீடியோவோட இணைக்கிறேன், எல்லாரும் பாருங்க. சிவாய. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அறுத்துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே பணிகின்றேன். உன்னலும் உனதே உயிர்தலும் உனதே உடல் மனம் பொருளெல்லாம் உனதே என்னலும் உனதே இச்சையும் உனதே என் செயல் பயனெல்லாம் உனதே. ஆத்தால எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் புனிறத்தாலை புவியடங்க காத்தாலை கையில் அங்குச பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதியே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்ய கபர்தினி சைலசுதே. மாதா யூடியூப் சேனல்.
வாங்க அப்படியே வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க.
மட்டும் கொஞ்சம்.